பொதுவாக எப்படி சினிமாக்களில் நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி ரியாலிட்டி ஷோக்கள்லையுமே பெரிய ஹீரோ ஹீரோயின் அப்படின்னா அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுற விஜேஸை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதுலேயும் ஒரு காலகட்டத்தில் vijay டிவியில் vj dd அவங்களுடைய ஷோ இல்லாமல் இருக்கவே இருக்காது. எந்த ஷோ பார்த்தாலுமே இவங்க தான் ஆங்கர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைமும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஸ்கூலிங் ஏஜ்ல இருந்தே இவங்களோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் சமீப காலமாக எந்த ஒரு பெரிய ஷோலையுமே அவங்க இல்லாததால முக்கியமாக vijay டிவியோடைய அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட அவங்கள நம்மளால் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ரொம்ப நேரம் என்னால் நின்று பேச முடியாது, ஒரு 4-5 ஸ்டெப் சாதாரணமாக எடுத்து வைக்கிறது கூட கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு என்னோட கால்களில் வலி இருக்குது அப்படின்னு பல இன்டர்வியூஸ்லேயும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அண்ட் ரீசெண்டாக அவங்க போட்டிருக்க ஒரு போஸ்ட் தான் பல பேரையும் வருத்தத்தில் உள்ளாக்கியிருக்கு. கிட்டத்தட்ட கடந்த 10 வருஷத்துல 4 தடவை எனக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அண்ட் இதுதான் கடைசி ஆப்ரேஷனாக இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு dd அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான தொகுப்பாளனியாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு பல ஸ்டார்ஸும் கெட் வெல் சூன் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜையும் கமெண்ட்டையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் கோல்டன் விசா கொடுத்துருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அண்ட் இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆன நிலைமையில அடுத்ததா தொழிலதிபர் ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற நியூஸும் ரிவீல் ஆயிருக்கு.